விஜய் சேதுபதியின் சண்டை பயிற்சியாளர் அனல் அரசு இயக்கத்தில் phoenix திரைப்படத்தில் மூலம் கதாநாயகனாக சூர்யா விஜய் சேதுபதி அறிமுகமாகவுள்ளார். விஜய் சேதுபதியின் மகன் சூர்யா அனல் அரசு இயக்கத்தில் phoenix என்ற படத்தில் ஹீரோவாக நடித்து முடித்திருக்கிறார். இப்படம் ஜூலை நான்காம் தேதி வெளியாக உள்ளது.
இப்படத்திலிருந்து சூர்யா சேதுபதி என்கிற பெயரில் திரைத்துறைக்கு அறிமுகமாக உள்ளார். இந்த படத்தில் சூர்யாவுடன் இணைந்து வரலட்சுமி சரத்குமார், நடிகர் சம்பத், நடிகை தேவதர்ஷினி மற்றும் பலர் நடித்துள்ளனர்.
பிரேம் மேன் பிக்சர்ஸ் தயாரிக்கும் இப்படத்திற்கு சாம்சி டோட் எஸ் இசையமைக்கிறார். வேல்ராஜ் ஒளிப்பதிவு செய்துள்ளார். சமீபத்தில் இந்த படத்தின் டீசர் மற்றும் யாராண்ட இந்தா வாங்கிக்கோ பாடல்கள் வெளியாகி வைரலான நிலையில் மக்களிடையே நல்ல வரவேற்பையும் பெற்றது. இந்நிலையில் சூர்யா தன் உடலை கட்டும் ஸ்டாக மாற்ற எவ்வாறு அயராது உழைத்திருக்கிறார் என்பது குறித்து அவருடைய உடற்பயிற்சியாளர் இன்ஸ்டாகிராம் தளத்தில் பகிர்ந்துள்ளார்.